Hi friends, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Tracing தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் வந்து Pinterest ஆப்லேருந்து டவுன்லோட் பண்ணி இதை வந்து நான் பேப்பர் காப்பி ஆப்பில் வந்து ட்ரேஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இந்த கார்பன் ஷீட் இருக்கு இல்லையா, கார்பன் பேப்பர் வச்சு எப்படி ட்ரேஸ் பண்ணுறது, இதே இமேஜை கார்பன் கார்பன் பேப்பர் இல்லாமல் எப்படி ட்ரேஸ் பண்ணுறது. நம்ம வந்து கார்பன் ஷீட் வந்து ட்ரேசிங்க்கு, அதாவது ஆரியை பொறுத்தளவுக்கு yellow colour carbon, white carbon ரெண்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ப்ளூ கலர் கார்பன் கண்டிப்பாக யூஸ் பண்ணவே கூடாது, யூஸ் பண்ணவும் மாட்டோம். ஃபஸ்ட்டு கார்பன் வச்சு எப்படி ட்ரேஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த நேம் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம இந்த இடத்துல ட்ரேஸ் பண்ண போகிறோம். அப்படின்றப்போ இந்த இடத்துல நான் என்ன பண்ணிடுறேன், இப்போது இந்த இடத்துல நான் இந்த இமேஜை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இப்போது இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நாலு பக்கமும் வந்து குண்டூசி போடணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கார்பன் வந்து கீழே இருக்குது, அதாவது கீழே வந்து கார்பன் வச்சுருக்கோம், கிளாத்து கிளாத்துக்கு மேலே வந்து இந்த கார்பன் ஷீட் வச்சுருக்கோம், இதுக்கு மேலே நம்ம ட்ரா பண்ண பேப்பர் வச்சுருக்கோம். இப்போ இது ரெண்டுமே விலகிராமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல பின்னு குத்திக்கிறோம். ஓகேவா? ஸோ பின்னு குத்துறப்ப அந்த இடத்துலையும் கார்பன் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு பின்னை சும்மா நம்ம பஞ்ச் பண்ணிட்டா கூட போதும். இப்போ நாலு பக்கமும் உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னா, அப்போ உங்களுக்கு கஷ்டமாக இருந்தது, இல்லை கீழே பின்னு இருக்கா இல்லையா, இல்லை சைட்லலாம் விலகிரும்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த சைடில் கூட இந்த சைட்லேயும் கூட போட்டுக்கலாம். நான் வந்து சும்மா உங்களுக்காக வந்து நாலு பக்கமும் இப்போது பஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். இப்போது இது மேலே எப்படி ட்ரேஸ் பண்ணுறது, கார்பன் ஷீட் இருக்குது. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த இடத்துல இருந்து வரப்போம். இப்போ அழுத்தி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ட்ரா பண்ணதுக்கு மேலேயே என்ன பண்ணுறோம், திரும்ப ட்ரா பண்ணுறோம். ஓகே, இப்படியே நம்ம எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக அந்த குட்டி குட்டி பார்ட்டை வந்து நல்லா வந்து நம்ம ட்ரா பண்ணிடணும். இது வந்து நம்ம இதுக்குன்னு இல்லை, எந்த ஒரு ட்ரா பண்ணுறதுனாலும் இப்போ ஒரு ஹியூமன் கூட இந்த மாதிரி நம்ம ட்ரா பண்ணி பண்ணலாம்.
இது மாதிரி இன்னும் நிறையா யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம வீடியோ நம்மளோட சேனலில் வரும். அதுக்கு கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம்.
இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம இதை ட்ரா பண்ணிட்டோம். இப்போது கார்பனில் வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா
நமக்கு அக்யூரேட்டான சேம் இமேஜ் கிடச்சிரும். இதுவே நெக்ஸ்ட் வீடியோவில் கார்பன் இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.